பத்யுஸ்ரீயః பிரசாதேன பிராப்த சார்வஜ்ஞ சம்பதம் பிரபன்னஜன கூட்டஸ்தம் பிரபத்யே ஸ்ரீ பராங்குஷம். பகவானாலே மயர்வர மதிநலம் அருளப்பெற்ற ஆழ்வார்களுக்குள் தலைவராக கொண்டாடப்படுபவர் காரிமாறன், சடகோபன் என்று அழைக்கப்படக்கூடிய நம்மாழ்வார். பகவானே அவரை நம் ஆழ்வார் என்று ஆசையோடு அபிமானித்து அழைத்தாராம். அதனால் அவருக்கு இன்றளவும் நம்மாழ்வார் நம்மாழ்வார் என்கிற பெயர் பிரசித்தமாக காணப்படுகிறது. ஆழ்வார் திருநகரி என்கிற திவ்யதேசத்திலே அவதரித்து பதினாறு ஆண்டுகளுக்கு யோக தசையில் ஆழ்வார் எழுந்தருளி இருந்தார். சிறு குழந்தையாக பிறந்தவர் அழவில்லை, பால் குடிக்கவில்லை, உலகக் குழந்தைகளைப் போல் வளரவில்லை. பதினாறு ஆண்டுகளுக்கு யோகத்திலேயே அமர்ந்திருந்தார். அதற்கு பிறகு மதுரகவியாழ்வார் என்கிற சிஷ்யர் அவரை அணுகிய போது நாலு பிரபந்தங்களை அந்த ஆழ்வார் பாடத் தொடங்கினார். திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி என்று இந்த நாலு பிரபந்தங்களுக்கும் பெயர்கள். எப்படி சம்ஸ்கிருதத்தில் ருக்கு, யஜுசு, சாமம், அதர்வணம் என்று நாலு வேதங்கள் இருக்கின்றனவோ அதே போல தமிழ் பாஷையில் ஏற்பட்ட நான்கு வேதங்கள்தான் இந்த நாலு திவ்ய பிரபந்தங்களும் என்று பெரியோர்கள் கோருகிறார்கள். அதில் கடைசி பிரபந்தம் ஆயிரத்தி நூற்றி ரெண்டு பாசுரங்களை கொண்ட மிகப்பெரிய பிரபந்தம்தான் திருவாய்மொழி என்பது. அந்த திருவாய்மொழியில் ஆழ்வாருக்கு பகவானை அடைய வேண்டும் என்கிற ஆசை அதிகமாக, இந்த உலகத்தில் வாழ வேண்டிய ஆசையே இல்லாமல் பகவானிடத்திலே சரணாகதியை பலமுறை செய்கிறார். சரணாகதி என்று சொன்னால் நம்மால் இந்த சம்சாரத்தை தாண்டுவதற்கு இனி எந்த முயற்சியும் எடுக்க முடியாது என்று புரிந்து கொண்டு, பகவானே உன் திருவடிகள்தான் எனக்கு புகழ், உன்னுடைய கருணையை விட்டால் நான் இந்த சம்சாரத்திலிருந்து விடுதலை அடைவதற்கு வழியே கிடையாது, நான் சேர்த்து வைத்திருக்கிற பாபங்களின் எண்ணிக்கையை பார்த்தால் அதை தாண்டுவது என்பது என்னால் முடியாத செயல், அதனால் உன்னிடத்திலே பிரார்த்தித்துக் கொள்ளுகிறேன், உன் காலிலே விழுந்து கதறி கேட்டுக்கொள்ளுகிறேன், எப்படியாவது இந்த சம்சாரத்திலிருந்து என்னை விடுவித்து முக்திக்கு அழைத்துச் சென்று விடு என்று பிரார்த்திக்கிறோமே, இதைத்தான் சரணாகதி சரணாகதி என்று சொல்லுவார்கள். அந்த முறையில் சுவாமி நம்மாழ்வாரும் பகவானிடத்துல சரணாகதி பண்ணுகிறார். எவரிடத்திலே? வைகுந்தத்துல பகவான் இருக்கிறாரே அவரிடத்தில் கேட்க வேண்டுமா? பாற்கடலில் இருக்கும் பகவானிடத்துல கேட்க வேண்டுமா? இல்ல ராமனா கண்ணனா யாரிடத்துல கேட்க வேண்டும்னு சொன்னால், ஆழ்வார்கள் அனைவரும் சேர்ந்து காட்டிய ஒரு கருத்து, சரணாகதியைத்தான் செய்ய வேண்டும், அதையும் அர்ச்சாவதாரத்தில் தான் செய்ய வேண்டும், வேறு எந்த வடிவத்திலும் பகவானை அணுகக்கூடாது. நமக்காக எளிமையோடு கனிவான மனதோடு அர்ச்சாமூர்த்தியாக பகவான் வந்திருக்கும் போது எங்கோ வைகுந்தத்தை தேடி நாம் ஏன் செல்ல வேண்டும்? இப்படி எண்ணிய ஆழ்வார் இதோ நாம் இருக்கிறோமே திருக்குடந்தையிலே கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஆராவமுத பெருமான், அந்த பெருமானிடத்திலே தான் சரணாகதி செய்கிறார். தன்னுடைய திருவாய்மொழியினுடைய ஐந்தாம் பத்து எட்டாவது திருவாய்மொழி, அந்த பத்து பாசுரங்களிலும் ஆராமுதனுடைய பெருமைகளையெல்லாம் சொல்லி, உன்னையே சரணமாக பற்றினேன், உன்னை விட்டால் வேறு கதி எனக்கு கிடையாது, நீதான் ரட்சிக்க வேண்டும் என்று தொடர்ந்து ஒவ்வொரு பாசுரத்திலும் சொல்லுகிறார். ஆராவமுதே அடியேன் உடலம் நின்பால் அன்பாயே நீராய் அலைந்து கரைய உருக்குகின்ற நெடுமாலே. பகவானிடத்தில் ஆராவமுதன் என்கிற பெயரையே நம்மாழ்வார் தான் சூட்டுகிறார். அவரிடத்தில் ஆழ்வாருக்கு எவ்வளவு காதல்னால் அந்த அன்பின் காரணமாக அவருடைய உடல் நீராய் அலைந்து கரைய உருக்குகின்ற அந்த அன்பு இவருடைய நெஞ்சத்தை உருக்குகிறது, உடலை உருக்குகிறது, எலும்புகளையெல்லாம் உருக்குகிறது. அப்பேற்பட்ட பக்தி எனக்கு வந்துவிட்டது. சீரார் சென்னல் கவலி வீசும் செழுநீர் திருக்குடந்தை ஏறார் கோலம் திகழக் கிடந்தாய் கண்டேன் எம்மானே. ஆனா என்ன கஷ்டம் இருந்தாலும் எவ்வளவு அழகான வடிவம். கோலம்னு சொன்னா அழகு. பகவானுடைய மற்ற திருக்கோலங்களை விட சயன திருக்கோலத்துக்கே ஒரு தனி சிறப்பு உண்டு. அந்த சயனத்திலும் உத்தான சயனம், பாதி எழுந்திருந்து பாதி சயனித்திருக்கும் நிலையிலே கும்பகோணத்தில் ஆறாவது பெருமான சேவித்துக் கொள்ளுகிறோம். கண்டேன் எம்மானே, நீதான் எனக்கு சுவாமி, உன்னை கண்டதே நான் என்னுடைய கண் பெற்ற பயனை அடைந்து விட்டேன், இதுவே பெரிய பாக்கியம். ஆனா இது எனக்கு போராது, எனக்கு எப்போது நீ வைகுந்தத்தை கொடுக்க போகிறாய்? உன்னை தவிர யாரும் எனக்கு வைகுந்தம் கொடுக்க முடியாது. என்னான் செய்கேன் யாரே களைகண் என்னை என் செய்கின்றாய், உன்னாலல்லால் யாவராலும் ஒன்றும் குறை வேண்டேன். இது நம்முடைய சம்பிரதாயத்துக்கு ஒவ்வொரு பக்தனும் ஒவ்வொரு சரணாகதனும் கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு வரி. என் நான் செய்கேன், சரணாகதி என்றால் என்னன்னு ஆழ்வார் காட்டுகிறார். நான் என்ன செய்ய முடியும்? என்னால் நான் தாண்டக்கூடிய ஒரு கஷ்டமாக இருந்தால், துன்பமாக இருந்தால் அதை நானே சரி செய்து கொள்வேன். நான் தாண்ட முயற்சிப்பது என்ன?
ஆயிரக்கணக்கான பிறவிகளாக சேர்த்து வைத்த வல்வினை, கொடிய வினைகள், பாபங்களை தாண்ட வேண்டும். இது என்னால் முடியாது, என் நான் செய்கேன். சரி, நீராக தாண்ட வேண்டாம், இதை இந்திரன் சந்திரன் குபேரன் யாராரோ தெய்வங்கள் இருக்கிறார்களே அவர்களிடத்துல கேட்டு பார்க்கலாம் என்னால். யாரே களைகண், அவர்களும் என்னை போல சம்சாரத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பாப புண்ணியங்களை தாண்டுவதற்கே அவர்களால் முடியவில்லை, என்னை எங்கிருந்து அவர்கள் ரட்சிக்க முடியும்? அப்ப நானும் என்னை காத்து கொள்ள முடியாது, மற்ற தெய்வங்களும் என்னை காத்துவிட முடியாது. உன்னால் அல்லால் யாவராலும் ஒன்னும் குறை வேண்டேன், நீ வந்து என்னை ரட்சிக்க வேண்டும், உன்னை தவிர யார் வந்து எனக்கு கை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று ஆழ்வார் தெரிவிக்கிறார். ஏன் இப்படி சொல்லணும்? ஒரு கிணத்திலே விழுந்திருக்கிறோம், யாரோ ஒருத்தர் வந்து கை தூத்துகிறார் என்றால் அது யாராக இருந்தாலும் கையை பிடித்து மேலே வந்துவிட வேண்டியதானேன்னு பார்த்தால் அப்படி சொல்லிவிட முடியாது. சீதை அசோகவனத்திலே அகப்பட்டிருந்தாள். யாரோ ஒருத்தர் வந்து வா சீதே நான் உன்னை அழைத்து போகிறேன், ராமனிடத்துல சேர்த்து விடுகிறேன்னு சொன்னா கேட்டுக்கொள்வாளா? இது அடியேன் கற்பனை செய்து சொல்லவில்லை, நேரடியாக ஹனுமாரே சீதையினிடத்துல பிரார்த்தித்தார். நான் இவ்வளவு பெரிய சமுத்திரத்தை தாண்டி லங்கைக்கு வந்து விட்டேன், திரும்ப நான் இங்கிருந்து கிஷ்கிந்தைக்கு போய் ராமனிடத்துல செய்தி சொல்லி படையை திரட்டி படையை அழைத்து கொண்டு லங்கைக்கு வந்து அங்கு பெரிய யுத்தத்தை நடத்தி ராவணனை கொன்று அதற்கு பிறகு சீதையை ராமன் வென்று எடுக்க வேண்டும். இவ்வளவெல்லாம் கஷ்டப்படுவதற்கு பதிலாக சீதையை நான் ஒரு பிரார்த்தனை வைக்கட்டுமா? இப்பவே நீர் ஏறி என்னுடைய முதுகில் அமர்ந்து கொண்டால் உடனடியாக நான் பறந்து ராமனிடத்துல போய் சேர்த்து விடுகிறேன் என்று ஹனுமான் பிரார்த்திக்கிறார். அப்ப சீதை சொன்ன வார்த்தை தெரியுமா? யார் என்னை ரட்சிப்பதையும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, நானே என்னை காத்து கொள்ளவும் மாட்டேன், மற்றவர்களும் என்னை காப்பாற்றக்கூடாது, ராமனைத்தான் நம்பி இருப்பேன், அவன் வந்து என்னை காப்பாற்றினால்தான் அது பகவானுடைய பெருமைக்கு தகுந்தது. ஒரு பெண்ணுக்கு திருமணமாகிவிட்டது, அவளுக்கு ஒரு கணவன் இருக்கிறார், அவளுக்கு ஒரு தேவை என்றால் பக்கத்து வீட்டுக்காரர் அந்த பொருளை வாங்கி தரேன்னு சொன்னா ஒரு பெண் வாங்கி விடுவாளா? தன்னுடைய கணவர் வாங்கி கொடுக்க வேண்டும். அவர் கொடுத்தால் அதை வைத்து ஆனந்தப்படுவேன், அவர் கொடுக்கவில்லை வாங்கி தரவில்லை என்றால் அதற்காக இன்னொருத்தரிடத்துல போய் கேட்க முடியாது. எனக்கு கணவன் இவர்தான், எனக்கு சுவாமி இவர்தான், இவர் கொடுப்பதை வைத்துக் கொண்டுதான் நான் திருப்தி அடைய முடியும், வாழ முடியுமே தவிர வேறு ஒருவர் காலிலே போய் விழ முடியாது. அதேதான் இந்த ஜீவாத்மாவுக்கும். இந்திரனோ சந்திரனோ குபேரனோ எனக்கு யாரு? எனக்கு அவர்கள் கணவன் கிடையாது, எனக்கு அவர்கள் சுவாமி கிடையாது. நாராயணன் ராமன் தானே சுவாமி. அப்ப அவருடைய கையைத்தான் பார்த்திருப்பேன். என்னான் செய்கேன் யாரே களைகண் என்னை என் செய்கின்னாய் உன்னாலல்லால் யாவராலும் ஒன்னும் குறை வேண்டேன் என்று இந்த ஆறாமத பெருமானை பார்த்து நீதான் செய்ய வேண்டும், நீதான் எனக்கு சரண் என்று தெரிவிக்கிறார். சரி, அப்ப என்ன வேண்டும்? நான் எதுவுமே செய்யாவிட்டால் பகவான் ஏன் கொடுக்க வேண்டும்? எனக்கு ஏதோ ஒரு தகுதி இருந்தால்தானே ஒரு பரிசை கொடுப்பார்கள். எந்த தகுதியுமே இல்லாவிட்டால் பகவான் எப்படி அனுகிரகிப்பார்னால், ஆழ்வார் சொல்றார், தகுதி இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. அழுவன் தொழுவன் ஆடி காண்பன் பாடி அலத்துவன் தழுவல் வினையால் பக்கம் நோக்கி நாணிக் கவிழ்ந்திருப்பன். பகவானே, எனக்கு ஒரே ஒரு தகுதி தான் இருக்கு. வைகுந்தம் போவதற்கு கர்மயோகம், ஞானயோகம், பக்தி யோகம் எதையும் நான் செய்யவில்லை. ஆனா ஆசை மட்டும் மனசுல நிறைய இருக்கு. பகவான் நம்மிடத்துல எதிர்பார்ப்பது ஆசையை மட்டும்தான். மற்றபடி நீ முயற்சி பண்ணியா, பத்து நாள் பட்டினி கிடந்தாயா, விடாம விரதம் இருந்தாயா, ஏதான நோன்புகள் நோற்றாயா, இதையெல்லாம் பகவான் எதிர்பார்த்து மோட்சம் கொடுப்பது கிடையாது. சரணாகதனிடத்தில் அவர் எதிர்பார்ப்பது ஒன்னே ஒன்று, என்னை அடைய வேண்டும் என்கிற ஆசை கரை புரண்டு இருக்கிறதா. அதைத்தான் ஆழ்வார் காட்டுறார். அழுவன், உன்னை அடைய முடியவில்லையேன்னு நான் எப்பொழுதும் அழுது கொண்டிருக்கிறேன். தொழுவன், எப்படியாவது உன்னை எனக்கு கொடுன்னு உன்னிடத்திலே கெஞ்சுகிறேன். அழுவன் தொழுவன் ஆடிக்காண்பன் பாடி அலற்றுவன். திடீர்னு பகவானுடைய நல்ல நினைவு வந்தால் எழுந்து ஆழ்வார் கூத்தாடத் தொடங்கி விடுவாராம். அவனை பத்தி பாடத் தொடங்குவாராம், நாம சங்கீர்த்தனம் பண்ணுவாராம். உடம்பு தளர்ந்து போயிடும், திரும்ப கீழ் விழுந்து மயக்கமாக விழுந்து விடுவேன். இப்படியே தொடர்ந்து உன்னையே ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறேன், நீதான் வந்து என்னை அனுகிரகிக்க வேண்டும் என்று ஆழ்வார் இந்த பாசுரங்களிலே பிரார்த்திக்கிறார். களைவாய் துன்பம் களையாதொழிவாய் களைகண் மற்றிலேன் வளைவாய் நேமி படையாய் குடந்தை கிடந்த மாமாயா தளரா உடலம் எனதாவி சரிந்து போம்போது இளையாது உனதாள் ஒருங்க பிடித்து போத இசனியே. நமக்கெல்லாம் இருக்கிற பிரார்த்தனை ஆழ்வார் தெரிவிக்கிறார். பகவானே, எனக்கு எப்போ இந்த உடல் கைவிடும்னு எனக்கு தெரியாது. இந்த உடல் தளர்ந்து போ, தளரா உடலம் எனது ஆவி சரிந்து போம்போது, இந்த உடலும் தளர்ந்து போய் மனசிலும் தைரியம் இல்லாமல் மரணம் ஏற்படும் தருவாய் வருமல்லவா, அந்த சமயத்தில் இளையாது உனத்தாள் ஒருங்க பிடித்து போத இசை நீயே. நீ அப்போ ஒரு அனுமதி கொடுக்க வேண்டும். என்னை யார் யார் காலிலோ தள்ளிவிடாமல், நரகத்துக்கோ ஸ்வர்க்கத்துக்கோ அனுப்பிவிடாமல் நீ என்னை பார்த்து உன்னுடைய வைகுந்தத்துக்கு அழைத்து கொண்டு போக வேண்டும். வளைவாய் நேமிப்படையாய். ஆழ்வார் குறிப்பா சக்கரத்தாழ்வாரை பற்றி பாடுறார். இந்த ஆறாமுத பெருமானுடைய சக்கரம் தானே கீழே சக்கரபாணி பெருமாள்னு பார்த்தோம். அப்ப ஆறாமுதனுடைய சக்கரத்துக்கு ஏற்றம் உண்டு. அதை கையில் வைத்திருக்கிறாயே, அதை கொண்டு என்னுடைய பாபங்களையெல்லாம் போக்கி நான் மரணமடையும் போது என்னை திரும்பவும் உலகத்தில் பிறக்க விடாமல் நீயே என்னை அழைத்து கொண்டு வைகுந்தத்துக்கு செல்ல வேண்டும் என்று ஆழ்வார் பிரார்த்திக்கிறார். அப்ப நாம் புரிஞ்சது என்ன? இந்த கும்பகோணத்துக்கு ஆழ்வார் பாடின பாசுரங்கள் சரணாகதியை காட்டுகின்றன. சரணாகதி என்றால் என் முயற்சியால் முக்தி அடைய முடியாது, பகவானே உன் கருணையைத்தான் நான் எதிர்பார்த்திருக்கிறேன் என்கிற புரிதல் வர வேண்டும். அந்த புரிதலையும் நாமே ஏற்படுத்தி கொண்டோம் நினைக்கவே கூடாது. இதே பாசுரத்தை இதே பதிகத்தில் தெரிவிக்கிறார். இசைவித்து என்னை உன் தாளினை கீழ் இருத்தும் அம்மானே என்று ஆழ்வாருடைய பாசுரம். நான் பகவானை ஆசைப்பட்டு பிரார்த்தித்தேன், அவர் முக்தி கொடுத்தார் என்று கூட நினைக்கக்கூடாது.
பகவானிடத்தில் ஆசையை நானாவா வளர்த்து கொண்டேன், அந்த ஆசையையும் பகவானே கொடுத்தார், அதை அவரே வளர்த்து கொடுத்தார். நான் பிரார்த்தனை மட்டும் வைத்தேன், அவர் எனக்கு முக்தி வழங்கி விட்டார். அப்ப இது மொத்தத்தில் நான் பண்ண காரியம் என்ன? பிரார்த்தனை என்பது ஒன்னே ஒன்றுதான். பகவானை காட்டி கொடுத்ததும் அவரே, எனக்கு பக்தியை வளர்த்தவரும் அவர்தான், கடைசியில முக்தியை வழங்கப் போகும் அவரும் அவர்தான். இப்படி இத்தனை காரியங்களையும் ஆராவமுதன் எப்படி பண்ணுகிறார்? உபதேசம் பண்ணுகிறாரா, வில்லு வாளை கொண்டு பண்ணுகிறாரான்னு பார்த்தால் அவருடைய திருமேனி அழகால் இது அனைத்தையும் செய்கிறாராம். அதுதான் அவருடைய மாதுரியம். இந்த க்ஷேத்திரத்திலே பகவான் ஆழ்வாருக்கு காட்டிய குணம் மாதுரியம் என்று சொல்லப்படுகிறது. மதுரம்னு சொன்னா இனிமைன்னு சொல்லுகிறோமோ இல்லையோ, ஒரு சர்க்கரையை சாப்பிட்டா இனிப்பா இருக்கு, பொதுவா தண்ணீர் சாப்பிட்டா கூட இனிப்பா இருக்கும். அப்படி பகவான் மதுரனாக மிகவும் இனிமையானவராக இருக்கிறார். அவரை பார்த்தாலோ அவரை சேவித்தாலோ அவரை நினைத்தாலோ உடனடியாக நமக்கு மனசு ஈர்க்கப்படுகிறது. களைகன் அற்றாரை உருக்கும் மாதுரியம் குடமூக்கிலே பிரவகிக்கும் என்று பெரியோர்கள் தெரிவிக்கிறார்கள். அது ஒரு தனி வெள்ளம். இந்த குடமூக்கு கும்பகோணத்திலேயே வெள்ளத்தில் அடித்து கொண்டு ஒரு அமுத குடம் வந்து சாய்ந்ததுன்னு பார்த்தோமோ இல்லையோ, அது ஒரு அமிர்தத்தினுடைய பிரவாகம் இருக்கட்டும். இங்கு பகவானே ஒரு அமுதம், ஆறாத அமுதம். அந்த ஆறாமுத பெருமான் ஒரு பிரவாகமா ஓடுகிறாராம். அவருடைய மாதுரியம், அவருடைய இனிமையை பார்த்து ஆசைப்பட்டு ஆழ்வார் இந்த பத்து பாசுரங்களையும் பாடினார் என்று பெரியோர்கள் தெரிவிக்கிறார்கள். கீழே ஆண்டாளுடைய பாசுரங்களை பார்த்தோம், பெரியாழ்வாருடைய பாசுரங்களை தூணிலாமுத்தத்துல கண்ணன் விளையாடுறதை பத்தி சொன்னதை பார்த்தோம். அதே போல திருமழிசையாழ்வார் எழுந்திருந்து பேசு வாழிகேசனே என்று மங்களாசாசனம் செய்ததை பார்த்தோம். இதோ நம்மாழ்வாருடைய பாசுரங்களை பார்த்து விட்டோம். இன்னும் ஒரு ஆழ்வார் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். திருமங்கை ஆழ்வார் தன்னுடைய ஆறு பிரபந்தங்களிலும் ஒன்று விடாமல் ஆறாமுத பெருமானை பாடிக்கொண்டே இருந்திருக்கிறார். அவருடைய மங்களாசாசனம் என்ன, அவர் இந்த பெருமானை எப்படியெல்லாம் அனுபவித்தார் என்பதை அடுத்த பகுதியிலே பார்க்கலாம்.